தமிழக அரசு வடசென்னை மக்களை கொலை செய்ய திட்டமிட்டு இந்த பகுதியில், குறிப்பாக மாத்தூர் பகுதியில் குப்பை எரி உலை திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றார்கள். மீண்டும் சொல்கின்றேன், தமிழக அரசு வடசென்னை மக்களை கொடூரமான முறையில் கொலை செய்ய திட்டமிட்டு வடசென்னை பகுதி மாத்தூரில் குப்பை எரி உலை திட்டத்தை, கார்பேஜ் இன்சினரேட்டர் திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றார்கள். இந்த திட்டத்தை இங்கு வாழ்கின்ற மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் இதை எதிர்க்க வேண்டும். இந்த திட்டம் வந்தால் இந்த பகுதி மட்டுமல்ல, சுத்து வட்டாரத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவார்கள்.
சுத்து வட்டார.
இந்த திட்டம் தோல்வி அடைந்த திட்டம். India விலே மற்ற மாநிலங்களில் தோல்வி அடைந்த திட்டம், உலகளவில் அத்துணை நாடுகளிலும் தோல்வி அடைந்த திட்டம். இது ஃபெயிலியர். இது வேற எந்த நாட்டிலோ, India வில் வேற எந்த நகரத்திலோ இன்றைய நிலையில் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல், உங்கள் உயிரை பொருட்படுத்தாமல், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி, சென்னை மாநகராட்சி, அதற்கு ஒரே ஒரு காரணம் ஊழல், ஊழல், ஊழல். இந்த நிகழ்ச்சி, இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கே மாத்தூர் பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடன் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், உங்களுக்கு வேலை வந்துருச்சு, என்னென்ன கேஸ் போடணுமோ போட்டுவிடுங்க.